ரவீந்திரநாத் தாகூர் தேவேந்திரநாத் தாகூர் சாரதா தம்பதியினருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றில் மே ஏழாம் தேதி கொல்கத்தாவிலுள்ள ஜோராசாங்கோ மாளிகையில் பிறந்தார். கவிஞர், நாடக ஆசிரியர், இசையமைப்பாளர், ஓவியர் என்ற பன்முகத் திறமைக்கு சொந்தக்காரர். வங்காள இலக்கியம், இசை மற்றும் வடிவத்தில் பெரும் மாற்றங்களை கொண்டு வந்தவர். தாகூரின் படைப்புகள் ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டவை. கீதாஞ்சலி என்னும் கவிதை தொகுப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் இலக்கியத்திற்கான நோபல் பரிசை பெற்றார். இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசியர் ரவீந்திரநாத் தாகூர்தான். முதல் ஐரோப்பியர் அல்லாதவரும் ரவீந்திரநாத் தாகூர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஜாலியன் வாலாபாக் கோர சம்பவத்தை கேட்டதும் தமக்கு ஆங்கிலேயர் அளித்த சர் என்ற பட்டத்தை துறந்தார். டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் இந்தியாவின் தேசிய கீதமான ஜனகணமன என்ற பாடலையும் வங்காளதேசத்தின் அமர் சோனார் என் பங்களா என்ற பாடலையும் இயற்றியவர் தாகூர்தான். கீதாஞ்சலி, கோரா, காரே பைரே ஆகியவை தாகூரின் பிரபலமான படைப்புகள். விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவிய பெருமைக்கு சொந்தக்காரர் ரவீந்திரநாத் தாகூர்தான். இரண்டாயிரத்திற்கும் மேலாக பாடல்கள் எழுதி சில பாடல்களுக்கு இசையும் அமைத்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டின் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் சாந்தி நிகேதனுக்கே வந்து டாக்டர் டாக்டர் ஆஃப் லிட்ரேச்சர் என்ற விருதை தாகூருக்கு வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜூலை பதினான்கு அன்று மருத்துவர் மெண்டல் என்னும் நண்பர் மூலம் பிரசித்தி பெற்ற நோபல் பரிசு பெற்ற இயற்பியல் விஞ்ஞானி ஐன்ஸ்டீனை சந்தித்தார். உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த தாகூர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி இயற்கை எய்தினார்.